Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஒன்பது சென்ட்டுங்க. டாக்குமெண்ட்டில் வருது. டாக்குமெண்ட்டில் வராமல் ஒரு ரெண்டரை ஏக்கர் நம்மளுக்கு பின்னாடி வருது. இதாங்க ஃப்ரண்டேஜ், ஓகேங்களா? அங்கே ஃபென்சிங் போட்டிருக்கீங்க இல்லைங்களா, அதில் அதிலேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். இது நம்ம சைட்டுக்கான கேட்டு தான். அந்த தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இந்த சைடில் லெஃப்ட் சைடில் ஃபென்சிங் முடியுது, அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு தார் ரோட் ஃப்ரண்ட் ஃப்ரண்டேஜ் கொடுத்துருக்காங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஒரு மீன் பண்ணை, நம்மளுக்கு சைட்டில் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அழகான மீன் பண்ணை, மீன் தொட்டி வச்சுருக்காங்க, மீன் குட்டை. சைட்டில் பாருங்கள், உள்ள என்ட்ரன்ஸ்லேயே டபுள் சைடில் நம்மளுக்கு ரொம்ப அழகாக தென்னை மரம் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய தென்னை மரம் தான். தென்னை எல்லாமே வந்து காய் காய்க்கிற மாதிரி தான். டபுள் ஃபோரில் பெரிய வீடுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம சைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, காடை பண்ணை, இது எல்லாமே இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து காடை பண்ணைங்க, ஓகேங்களா? அவர் எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓனரு நம்ம தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பிவிசி பழுப்பு இருக்குங்களா, அதில் நம்ம பறவைகளுக்கு தண்ணி வந்துடும். அந்த பறவைகள் கோழியோ காடையோ பார்த்திங்கன்னா உள்ள நிப்பிள் மாதிரி இப்போ ஒயிட் கலர் தெரியுதுங்களா, அது நிப்பிள் வேணுன்றப்போ அது அதுங்களாவே நிப்பிள் வச்சு தண்ணி சாப்பிட்டுடும். ப்ளஸ் தீனிக்கு தனியாக ஒரு பிவிசி பழுப்பு இருக்குது, அதில் தீனி போட்டுருவாங்க. வேணுன்றப்போ தண்ணி அதுவாகவே சாப்பிட்டுக்கும். அந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு சார். இதுவும் பார்த்திங்கன்னா கோழி பண்ணை தான். இந்த ஃபென்சிங்க்கு அந்த சைடில் எம்டியாக இருக்கிறதும் நம்ம சைட் தான், ஓகேங்களா? சைட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஏக்கர் ஒன்பது சென்ட்டு. பின்னாடி பராமரிப்பில் நம்மளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது, ஓகேங்களா? அதுவும் டாக்குமெண்ட்டில் இல்லை, பட் ஆனால் அது அதுக்காக அந்த ரெண்டரை ஏக்கருக்கு ஒரு ரிஜிஸ்டர் இல்லாமல் ஒரு பத்திரம் ஒன்று எழுதி வச்சுருக்காரு, அதையும் நம்மளுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. சைட்டோட கிணறு பாருங்கள், கிட்டத்தட்ட இது வந்து ரொம்ப பெரிய கிணறுங்க. அவர் சார் சொன்னார், ரெண்டு மாதமாக இது வந்து மண் வாரணும், தூர் வாரணும், அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப ஆழம் ஆழம்படுத்தி வச்சுருக்கோம், தண்ணியே வற்றாது, இன்றைக்கி ஃபுல்லாக இறைச்சாலும் தண்ணி வற்றாது, நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சார் சொன்னார். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் சப்போர்ட்டாக இருக்குது. நமக்கு சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் டேங்க் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்களா, அது வந்து மேலே வந்து ஆட்டு பண்ணை, ஓகேங்களா? அது ஆட்டு பண்ணை. கீழே பாக்ஸ் பாக்ஸாக இருக்குங்களா, அது வந்து கோழி பண்ணை. நம்மளுடைய ஆட்டுகளுடைய கழிவுகள் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துடும். அது வந்து கீழே வந்து ஒரு ஒரு பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிறது கோழி பண்ணை. அதுக்கு பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் போட்ட வீடு மாதிரி இருக்கா, அது அதில் பார்த்தீங்கன்னா பில்லு கட் பண்ணுற மிஷின்கள் இருக்குது, ஓகேங்களா?
இது சைட்டோட தான் என்ட்ரன்ஸ் வியூ. இது பேக் சைட்லேருந்து எடுக்கிறேன், கேட் தெரியுது பாருங்கள். சைட்டில் ஒரு அழகாக வந்து தென்னை மரம் நிறைய வச்சுருக்காங்க. டபுள் சைடு பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆளுங்க தங்கிறதுக்கான ஷெட் ரூம். மூணு ரூம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் சைட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது ஜென்ரேட்டர் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கரண்ட் இல்லைனாலும் நம்ம பெரிய ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய ஜென்ரேட்டரோட கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் ஃப்ளோர் நம்மளுக்கு வீடு கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு டபுள் ரூம் இருக்குது மேலே. இது வந்து பார்த்திங்கன்னா கோழிகளோட முட்டை இன்குபேட்டருங்க. எல்லாமே யூசேஜில் இருக்குது. ஆன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக தெரியுது பாருங்கள். எல்லா பறவைகளும் முட்டை வந்து குஞ்சு பறிக்கிறதுக்கான இன்குபேட்டர் தான் இது. ஓகேங்களா? இதுவும் வந்து நம்ம சைட்டில் நமக்கு கொடுத்துட்றாங்க. இது சைட்டோட வீடுங்க. வீட்டில் ஒரு அழகான வீடு இருக்குது. சைட்டில் ஒரு அழகான வீடு இருக்குது. இது சைட்டோட வீடு. மறக்காமல் நான் சே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது ப்ரைஸோட இந்த இடத்தோட ரேட் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டு ஏக்கர் ஒன்பது சென்ட் டாக்குமெண்ட்டு, ரெண்டரை ஏக்கர் நம்மளுக்கு பராமரிப்பில் இருக்குது. ஒன்றரை ஏக்கர் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கி தரலாம். இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா உத்திரமேலூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. உத்திரமேலூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சைட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்ததுன்னா. வேறு ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன் சார். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ரொம்ப நாளாக farmland கேட்டுட்ருக்கவங்களுக்கு கேட்டுட்ருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல இடமா அமையும். ஸோ அதுவும் சிட்டிலேருந்து நம்மளுக்கு என்ஹெச் ஹைவேஸ், சென்னை ஹைவேஸ்லேருந்து நியர்பையில் உத்திரமேலூர்லேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர்ஸில் நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, கால் பண்ணுங்கள். Thank you, bye.